வணக்கம். மற்றும் ஒரு பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். நாளுக்கு நாள் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய நகர்வுகளை உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது வழமை. அந்தவாறு இன்றைய தினமும் ஞானசார தேரனுடைய கருத்துக்களுக்கு, அவருடைய இனவாத கருத்துக்களுக்கு பலவிதமான பதிலடி கருத்துக்கள் எல்லாம் வெளிவந்திருக்கின்றது. அவை சார்ந்து அவையினுடைய நகர்வுகள் சார்ந்து நாங்கள் பார்க்க போகிறோம். பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு தினமும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரையில் தற்காலிக பாதை ஊடாக சென்று வழிபாடுகளை மேற்கொள்ள இராணுவத்தினர் கடந்த 17ஆம் தேதியிலிருந்து அனுமதி வழங்கியிருந்தார்கள். பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு 35 வருடங்களின் பின்னர் கட்டுப்பாடுகளின்றி வழிபட கடந்த 27ஆம் தேதி அனுமதித்திருந்த இராணுவத்தினர் மீண்டும் 28ஆம் தேதி பாதுகாப்பு காரணங்கள் என கூறி ஆலயத்துக்கு செல்ல அனுமதியை மறுத்திருந்தனர். இந்த நிலையில் ஆலயத்துக்கு செல்ல அனுமதியை அவர்கள் கடந்த நாட்களில் வழங்கியிருக்கிறார்கள். உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடந்த 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி பலாலியிலிருந்து மக்கள் வெளியேறியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதி இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக அது காணப்பட்டது. கடந்த 35 வருட காலமாக உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த ஆலயத்துக்கு கடந்த 6 மாத காலத்துக்கு முதலே சுதந்திரமாக சென்று வழிபட அனுமதி வழங்கப்படும் என இராணுவத்தினர் அறிவித்திருந்த போதிலும் கடுமையான கட்டுப்பாடுகளுடன் விசேட தினங்களில் மாத்திரம் ஆலயத்துக்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஆலயத்துக்கு மாத்திரம் செல்வதற்கு என உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் பிரத்யேக பாதை அமைக்கப்பட்டு குறித்த பாதையூடாக மக்கள் ஆலயத்துக்கு மாத்திரம் சென்று வழிபட்டு திரும்ப இராணுவத்தினர் அனுமதி வழங்கியிருந்தார்கள். வழிபாடு சார்ந்த விடயங்கள் இவ்வாறு இருக்க ஆலயத்துக்கு வருபவர்கள் சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள். இந்த மாதம் 31ஆம் தேதி ராஜராஜேஸ்வரி ஆலயத்தின் திருவிழா இடம்பெற இருக்கிறது நாளைய தினம். இந்த நிலையில் 24 மணி நேரமும் ஆலயத்துக்கு சென்று வருவதற்கான சூழல் உருவாக்கப்பட்டாலே இரவு நேர பூஜை வழிபாடுகளை மேற்கொள்ள முடியும் என்று பொதுமக்கள் கேட்டிருக்கிறார்கள். மேலும் ஆலயத்தின் 4 புறங்களிலும் இராணுவ காவலர்கள் காணப்படும் சூழலை நிலவி வருகிறது. எனவே இந்த நிலையிலிருந்து விடுபட வேண்டும் என மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஆலயம் விடுவிக்கப்பட்டுள்ளது என வாய் மூலம் மாத்திரம் குறிப்பிட்டுள்ள நிலையில் எழுத்து மூலமான ஆவணம் அரசு அதிகாரிகளால் வழங்கப்பட்டால் மாத்திரமே தமக்கு உண்மையான விடுவிப்பாக அமையும் என ஆலய நிர்வாகத்தினர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் 18 ஆலய நிர்வாகத்தினர் ஆலய வளாகத்தினை துப்புரவு செய்யும் பணிகளில் கடந்த நாட்களை முன்னெடுத்திருந்தமை இங்கே நாம் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே நாளைய தினம் அந்த ஆலயத்தினுடைய திருவிழா, அங்கு மக்கள் 24 மணி நேரமும் செல்வதற்கான அனுமதிகள் வழங்கப்படுமா மறுக்கப்படுமா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்ற பொழுது, இன்னொரு பக்கம் இந்த ஞானசார தேரருடைய கருத்துக்கள் சார்ந்து பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் வவுனியா வடக்கு திருவைக்குளம் பகுதியில் தமிழர்களின் பூர்வீக நிலங்கள் சிங்கள மக்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு வருவதான குற்றச்சாட்டுகள் தற்போதும் வலுத்து கொண்டுதான் இருக்குது. இதற்கு வவுனியா வடக்கு பிரதேச செயலக துணை போவதாக முன்னதாக கவலை தெரிவிக்கப்பட்ட நிலையில் சில தமிழ் தரப்புகளின் நடவடிக்கையால் தற்போது அந்த நிலங்களை விட்டு வெளியேற சிங்கள மக்களுக்கு உத்தரவிடப்பட்டதாக அறிய முடிகிறது. எனினும் இந்த விடயத்தை எதிர்த்து இனவாதத்தை காக்கின்ற பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலக்கொடை ஞானசார தேரரின் நிலம் என்ன உங்கள் அம்மாவின் சொத்தா போன்ற கருத்துக்கள் தமிழர் தரப்புகளின் எதிர்ப்பையும் முகம் சுளிக்கும்படியான வாதங்களையும் எழுப்பியுள்ளன என்றுதான் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் 2020 தமது காணிகளை மீட்க முயன்ற தமிழர்கள் கைது செய்யப்பட்டார்கள். 2023 ஆக்கிரமிக்கப்பட்ட திருவைக்குளம் நிலங்கள் அந்தர்வெவ எனும் பெயரில் சிங்கள கமக்கார அமைப்பினால் பதிவு செய்யப்பட்டு 38.25 ஏக்கர் வயல் நிலங்கள் பிரதேச செயலகத்தால் 10 பங்காளர்களுக்கு உரிமை வழங்கப்பட்டது. 2024 மேலும் 83 ஏக்கர் 23 பங்காளர்களுக்கு தாரை வார்க்கப்பட்டது. இதற்கு கிராம சேவகர் சுபாஷ் மற்றும் அப்போதைய பிரதேச செயலாளர் கலாஞ்சலி ஆகியோரின் ஒப்பங்கள் உள்ளதாக முன்னதாக குற்றம் சுமத்தப்பட்டன. ஆனால் கிராம சேவகர் தமக்கு விவரங்களை நினைவில்லை எனவும் பிரதேச செயலாளர் காணிகளின் மகாவலி அதிகாரத்தின் கீழ் உள்ளதாகவும் தமக்கு தொடர்பு இல்லை என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில் தமிழரின் காணிகள் பறிபோகும் அவலத்தின் பின்னணியில் திருவைக்குளம் பகுதியில் தற்போது வளர்த்துள்ள சர்ச்சை தொடர்பில் எமது ஊடகங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் தபபாலனை தொடர்பு கொண்ட போது அங்கு பலவிதமான கருத்துக்கள் உண்மை பதிவுகள் எல்லாம் வெளிவந்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த பதிவுகளை உங்களுக்கு காணொலியாக நாங்கள் இப்பொழுது தரக்கூடியதாக இருக்குது. இதையும் தாண்டி பலதரப்பட்ட நகர்வுகள் தமிழ் தாயக பகுதியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நில ஆக்கிரமிப்பு, காணிகளை ஆக்கிரமிப்பது, அதே போன்று தமிழுடைய தொல்பொருட்களை அபகரிப்பது, அதே போன்று சிங்களமயமாக்கப்படுவது, இராணுவத்தினருடைய அடாவடி செயற்பாடுகள், ஆங்காங்கே இருக்கக்கூடிய சோதனை சாவடிகள், இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் தாயக பகுதியில் யுத்த காலத்தில் இடம்பெற்ற பலவிதமான யுத்த குற்றங்களுக்கான தீர்வு என்பது, இல்லாட்டி அந்த சட்டத்தின் முன் அந்த குற்றவாளிகள் நிறுத்தப்படுகின்றமை, இவ்வாறான செயற்பாடுகள் இன்னும் நடந்த பாடு இல்லை. ஒரு பக்கம் அராஜகங்கள் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு மீதான அடக்குமுறைகள் என்பது தாயக பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும், இங்கால இன்னொரு பக்கம் பார்க்க போனால் காணாமலாக்கப்பட்டோருடைய விவகாரம் என்பது தற்போது பேசு பொருளாக இருக்கிறது. ஆனால் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான தீர்வு என்ன என்ற கேள்வி இருக்கிறது. தொடர்ச்சியாக யுத்தம் இடம்பெற்று பல ஆண்டுகளான பிற்பாடு, பல தசாப்தங்கள் கடந்த பிற்பாடும் தொடர்ச்சியாக மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அன்றிலிருந்து இன்று வரை தங்களுடைய உறவுகளை தேடி போராட்டம் முன்னெடுக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் வருகின்ற ஆட்சியாளர்கள் வாக்குறுதிகள் வழங்குகின்றார்கள். ஆனால் எதுவும் செய்ததில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தியாது செய்யுமா என்று பார்த்தால் அதுவும் இல்லை என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. இது இப்படியே இருக்க இன்னொரு பக்கம் அதுவும் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி செம்மணி மனித புதைக்குழி சார்ந்த நகர்வுகள் நாளுக்கு நாள் பூதாகரமாக வெடித்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து ஊடுகதிர் ஊடாக அங்கு சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட போகின்ற ஒரு நிலைப்பாடு, அந்த இடத்தை நிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விடயத்தை அந்த ஊடுகதிரை பயன்படுத்தி அங்கு உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் என்ன, இல்லாட்டி எலும்புக்கூட்டு தொகுதிகள் எத்தனை இருக்குது, எவ்வாறு என்பதை அடையாளப்படுத்துவதற்கான அந்த ஊடுகதிர் செயற்பாடானது தற்போது நடைமுறை வருவதற்கான திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை சார்ந்து என்னதான் இருந்தாலும் எதிர்வருகின்ற நாளைய தினம் 31ஆம் தேதி அங்கு ராஜராஜேஸ்வரி ஆலயத்தினுடைய திருவிழா இடம்பெற இருக்கிறது. அந்த திருவிழாவுக்கான மகோற்சவத்துக்காக 24 மணி நேரமும் மக்கள் அனுமதிக்கப்படுவார்களா, இல்லாட்டி ஆவணத்தினூடாக மக்களுக்கு இந்த ஆலயம் விடுவிக்கப்பட்டுள்ளது என்பதை உறுதிப்படுத்துவார்களா என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆங்காங்கே காணிகள் விடுவிப்பு இல்லாட்டி ஆங்காங்கே ஆலயங்கள் விடுவிப்பு சார்ந்து பல தகவல்கள் வெளிவந்திருந்தாலும் உத்தியோகபூர்வமாக எழுத்துப்பூர்வமான ஆதாரம் இல்லாட்டி ஆவணம் ஒன்று எங்களிடம் உள்ளதா என்றால் மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கிறது. இதையும் தாண்டி ஞானசார தேரர் போன்ற இனவாத அரசியல் செய்கின்றவர்களுடைய பலவிதான கருத்துக்கள் என்பது நாளுக்கு நாள் வலுவடைந்து கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதான் சொல்வார்கள், இனவாதத்துக்கு பெயர் போனவர்கள் என்றால் வீரசேகரையை சொல்லக்கூடியதாக இருக்கும். அதே போன்று ஞானசார தேரரை சொல்லக்கூடியதாக இருக்கும். சரத் வீரசேகரை என்பது இனவாதத்துக்கு பெயர் போனவர். அதே போன்று விமல் வீரவன்ச போன்றவர்கள் தொடர்ச்சியாக இனவாத கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள் என்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். தெற்கில் இருக்கக்கூடியவர்கள் பலர் இனவாதத்தை வைத்துத்தான் அரசியல் இன்று நடத்துகின்றார்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. ஆனால் இன்று தமிழர் தாயக பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளும் இனவாதத்துக்கு துணை போகின்றார்கள் என்ற கேள்விகள் எல்லாம் தொக்கி நிற்கின்ற பின்னணியில் பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் சார்ந்து என்ன நடக்கப் போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.